கிறிஸ்து இயேசுவுக்குள் அழைக்கப்பட்ட எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இன்றைய தேவ வசனம் யோவான் 9:56. உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். ஆமென். ஆபிரகாம் இயேசுவை காண ஆசையாயிருந்தார், அவர் அதை கண்டார் என்று சொல்கிறார். ஆபிரகாமுக்கும் இயேசுவுக்கும் வர்றதுக்கும் காலகட்டத்தை பார்த்தோம்னா எத்தனை ஆண்டு காலம்? 2000 வருஷங்கள். அந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆபிரகாம் இயேசுவை காண ஆசைப்பட்டான். இயேசு என்ன சொல்றாரு? அதை கண்டு களி கூர்ந்தான், சந்தோஷப்பட்டான், மகிழ்ச்சியாக இருந்தான் அப்படிங்கிறார். எப்படி ஆபிரகாம் 2000 வருஷத்துக்கு பின்னாடி வரப்போகிற இயேசுவை கண்டார்? எப்படி களி கூர்ந்தார்? எப்படி மகிழ்ந்தார்? எதை கொண்டு அவர் அதை உறுதிப்படுத்தினார்? இப்போ இது பைபிளில் நம்மளுக்கு எங்கேயுமே சொல்லப்படலை. ஆபிரகாம் எப்படி இயேசுவை பார்த்துருக்க முடியும்? ஏன்னா 2000 வருஷத்துக்கு அப்புறம் தான் இயேசுவை வருகிறார். ஆதி முதல் கொண்டே பிதாவிடம் இருந்தவர் இயேசு. அவருக்கு இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னாடி இருந்தவருங்க. உலகம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த பிதாவிடம் கூடவே இருந்தவர் இவர். இவருக்கு இவர் இல்லாமல் எதுவுமே உருவாக்கப்படவில்லை. பிதாவின் சித்தம் அனைத்தும் அவருக்கு தெரியும். அப்போ ஆபிரகாமுக்குள்ள இருந்த அந்த விசுவாசத்தை தான் அவர் பார்க்குறார். விசுவாசம்னா என்னன்றதை நம்ம பார்க்கணும். அது எபிரேயர் 11:1 இருக்கு. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. நம்பிக்கை அப்படிங்கிறது பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு விஷன், நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபீலிங், இது எப்படி நடக்கும். அப்போ நம்மளுக்குள்ள ஒரு கண்ணை மூடிட்டு இது இப்படி நடக்கும். இப்போ நம்ம எந்திரிச்சு பார்த்தோம்னா நைட்டு தூங்குறோம், காலையில் எந்திரிச்சு நம்ம இந்த பக்கம் நடக்கணும், இந்த வழியில் போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு விஷன் இருக்குது நம்மளுக்கு. அந்த விஷன் தான் நம்மளுக்குள்ள கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற பெரிய கிஃப்ட். விசுவாசத்தின் மூலியம் நம்மளுக்கு ஒரு விஷன் இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால தான் என்ன சொல்றது, நம்பப்படுகிறவைகளின் உறுதி, the confirmation on what we believe. Faith and belief ரெண்டுமே பக்கம் பக்கம் போகணும். அப்படி இருந்தால் தான் ரெண்டுமே உறுதிப்படும். அந்த உறுதி எப்படி வந்து நம்ம விசுவாசத்தில் நம்ம ஒரு விஷயத்தை குறித்து நம்ம நம்பிக்கையாக இருக்கும்போது அந்த நம்பிக்கை உறுதிப்படுவதும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. நம்மளை இதுக்கு முன்னாடி காணவே நம்ம பார்க்கவே முடியாத சிலதை நம்மளால் யூகிக்க முடியாததை, ஆனால் இது இப்படி தான் நம்மளுக்கு இருக்கும், நம்மளோட ஆசீர்வாதம் இப்படி தான் இருக்கும், நம் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்று சொன்னது, நம் பிள்ளைகளின் பிள்ளைகளை நம்மை காண்பாய்ன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் பிள்ளைகளின் பிள்ளைகள்னா பேர குழந்தைகளை, சில பேர் பேர குழந்தைகளை பார்க்காம இறந்து போயிடுறாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ளே ஒரு விசுவாசம் இருக்குது. என்னது? என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும், என் பிள்ளைகளின் பிள்ளைகள் பிறக்கும், அது ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை, அந்த விசுவாசம் இருக்கு இல்லையா ஒரு சாதாரண மனிதனுக்கு, அதுதான் காணப்படாதவைகள்.
நிச்சயமாக இருக்கிறது. ஃப்யூச்சரில் அது நிச்சயமாக இருக்குது. அதுதான் வந்து விசுவாசம். ஸோ இந்த விசுவாசம் ஆபிரகாமுக்குள்ளே இருந்தது. உன்னை நான் பலத்த ஜாதி ஆக்குவேன் என்று கடவுள் ஆசீர்வாதம் கொடுக்கும்போது தனிமையாக இருக்கிறார். அவர் அழைக்கும் போது பாருங்கள், அவர் ரொம்ப வயசு முதிர்ந்தவராக இருந்தார். இஸ்மாயில் பிறக்கும்போது ஆபிரகாமுக்கு 86 வயசு. அதுக்கப்புறம் ஈசாக்கு, உனக்கு வந்து ஒரு மகன் பிறப்பான் அப்படின்னு அவர் ஒரு வாக்குத்தத்தம் எல்லாம் கொடுத்து அவருக்கு ஈசாக்கு பிறக்கும்போது 100 வயது. அப்போ இந்த 100 வயதில் ஒரு குழந்தையை கொடுத்த தேவன் திரும்பி எடுத்துக்குவாரா? கண்டிப்பாக எடுத்துக்கவே மாட்டார். தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் ஒரு மனிதனுக்கு எப்போதும் அவன் மேல் எப்போதுமே தங்கும். அது ஒருபோதும் நம்மளை விட்டு விலகவே விலகாது. இப்போ ஆபிரகாமுக்குள்ள இருந்த அந்த விசுவாசம், அவர் மகனுக்கு அவருக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம் வாக்குத்தத்தமாக வந்த ஆசீர்வாதம். அது பார்த்தோம்னா ஆபிரகாமுக்கு அவர் எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுவர்களாய் இருந்து. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி ஆசீர்வாதம்? வாக்குத்தத்தமான ஆசீர்வாதம். அப்போ ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தமான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இன்னைக்கு நம்ம எத்தனை வாக்குத்தத்தங்களுக்காக இந்த வருஷத்துல நம்ம உட்காந்துருக்கோம். 2025 பிறந்துருச்சு. ஆனால் நம்மளுக்கு எல்லா வாக்குத்தத்தமும் பைபிளில் இருக்கிறது ஆசீர்வாதமான வார்த்தைகள். அதுதான் பைபிள் சொல்லுது. ஒரு மனிதனுக்கும் தனித்தனியாக பிரிக்கப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. இந்த பைபிள் இருக்கிற அனைத்து வாக்குத்தத்தமான வார்த்தைகள். வாக்குத்தத்தம்னா எல்லா பிளெஸ்ஸிங்கும். வாக்குத்தத்தமான அப்படின்னா என்ன? பிளெஸ்ஸிங், வேற ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த பிளெஸ்ஸிங் ஃபுல்லாக பைபிளில் தான் இருக்குது. ஸோ இந்த பிளெஸ்ஸிங்கை ஆபிரகாமுக்கு தேவன் கொடுக்கிறார். நீ வந்து இந்த எண்ண முடியாத நட்சத்திரங்கள், எண்ண முடியாத கடற்கரை ஓரத்தில் இருக்கிற மணல்கள், இது போல உங்களை நான் பெருகச் செய்வேன். அப்படி பெருகச் செய்வேன்னு சொன்ன ஒரு வாக்குத்தத்தமான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் திரும்ப பெறுவாரா? நிச்சயமாக கிடையாது. அந்த நம்பிக்கையில தான் ஆபிரகாம் தன் மகனை தேவன் நீ உன் மகனை பலியிடுன்னு சொல்லும் போது எந்த வித ஒரு டவுட்டும் இல்லாமல், உள்ளுக்குள்ள எந்த ஒரு குறையும் இல்லாமல், எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல், எந்த ஒரு விசுவாச குறைபாடு இல்லாமல் அங்கே போய் சென்றார். மலை மேலே எடுத்து கடைசியில் அவரை கொல்லும் அளவுக்கு, அவரை சாக்ரிஃபைஸ் பண்ணுற அளவுக்கு கையை உயர்த்தினார். ஆனால் தேவன் அப்போ என்ன சொன்னார்? நிறுத்து, உன் விசுவாசம் பெரியது. அப்போ ஆபிரகாம் இந்த பலியிடுதலை இயேசுவின் பலியிடுதலுக்கு கம்பேர் ஆகுது.
எப்படி ஈசாக்கு பலியிடப்படாமல் ஒரு புதிய தேசத்திற்கு, ஒரு புதிய இஸ்ரவேல் அப்படின்ற ஒரு தேசம் உருவாகத்திற்கு வித்தாக பிறந்தாரோ, அதை போல புதிய நம்பிக்கை உடன்படிக்கையான இன்னைக்கு நம்ம உயிரோடு இருந்து எல்லா பாவங்களுக்கும் ஜெயித்து எல்லா பாவங்களுக்கும் விலகும்படியாக நம்மளை ரத்தத்தினால கழுவின அந்த கல்வாரி ரத்தம் அதை அவர் பார்த்தார். அதை தான் அவர் சொல்றார், உன் பிதாவாகிய ஆபிரகாம் என்னை காண ஆசையாக இருந்தார். ஸோ இன்னைக்கு ஆபிரகாம் ஆசையாக இருந்தார். ஆவிக்குரிய வழியில் நம்பிக்கையினால ஒரு விஷன்னால இயேசுவை கண்டார், மகிழ்ந்து சாட்டிஸ்ஃபைடார், மகிழ்ந்தார். ஆனால் இன்னைக்கு நம்ம இயேசு இந்த உலகத்தில் அவர் வந்து உயிர் தெழுந்து போனதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆபிரகாமை காட்டிலும் மிக பாக்கியவான்களாக இருக்கிறோம். அவர் கொடுத்த வார்த்தைகள், அவர் நம்மளுக்கு செஞ்ச சாக்ரிஃபைஸ், தன்னை தானே பலியாக்கி கொண்டார். பிதா அனுப்பி தன் மகனை நம்மளுக்காக சிலுவையில் கொடுத்துட்டார். எல்லாமே சிலுவையில் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம பாக்கியவான்கள். பழைய ஏற்பாட்டில் இருந்த ஒவ்வொரு பாவத்திற்கும் கொண்டு போய் நம்ம பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கல்லால் அடிக்கப்படக்கூடிய ஆட்கள் நம்ம கிடையாது. சிலுவையில் அறையக்கூடிய மக்கள் நம்ம கிடையாது. பல்லுக்கு பல்லு கண்ணுக்கு கண்ணுன்ற தண்டனை நம்மளுக்கு கிடையாது. இன்றைக்கி எல்லாமே நம் பாவங்களை எல்லாத்தையுமே டோட்டலாக மன்னிச்சுட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்கவும், அவரோடு அவருக்கு முன்பாக பரிசுத்தவான்களாக நிற்கவும், அவரை துதிக்கவும், அவரோடு இணையக்கூடிய அந்த இரண்டாம் வருகைக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துறது. முதல் தேசம் உருவானது இஸ்ரவேல் தேசம். இரண்டாவது தேசம் நம் தேவன் நம்மளுக்காக பரலோகத்தில் வச்சிருக்கிற the new kingdom, பரலோக ராஜ்யம். அந்த ராஜ்யத்துக்கு அழிவே கிடையாது. அழிவில்லாததற்கு அழைக்கவே தன்னைத்தானே அழித்து கொண்ட இயேசு அவருடைய அந்த சாக்ரிஃபைஸ், அந்த பலியிடுதலுக்கு நம்ம நன்றி கடனாக என்ன பண்ணணும்? அவருடைய வார்த்தைகளை பின்பற்றி நடக்கணும். அவர் கால் சுவடுகளை பின்பற்றி நடக்கணும். அவரை போலவே நாம் இந்த உலகிலே மாறணும். அது மாறுறதுக்கு ஒரே வழி அவர் காட்டின அன்பு வழியில் நடக்கும். யோவான்ல சொல்றது, அவரை போலவே இந்த உலகத்தில் நாம் இப்போ இருக்க முடியும். ஸோ இந்த நாள் இந்த வசனத்தின் மகிமையை ஆபிரகாம் அவனுடைய விசுவாசத்தினால் கண்டார், மகிழ்ந்தார். நம்மளும் அதே விசுவாசத்தில் தான் இருக்கோம். ஆனால் இன்னைக்கு எல்லாத்திற்கும் மேலே எனக்கு கிருபை ஊற்றப்பட்டு நாம் மனம் திரும்பி மீண்டும் தேவனிடத்தில் நடக்க ஒரு பெரிய பாக்கியவான்களாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்ட நம்ம தான். அவருடைய வார்த்தைகளால் நம்ம ஒவ்வொரு நாளும் தூய்மைப்படுத்தி பட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். அதை பிடித்துக்குவோம். ஆபிரகாம் ஆவினால் கண்டதை நான் மகிழ்வுடன் மகிழ்ச்சியுடன் இந்த உலகத்திலே அனுபவித்து இரண்டாம் வருகையில் தேவனோடு இணைய நாம் தயாராகுவோம். ஆமென்.